ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? எங்கள் குடும்பமே வந்து வீட்டுக்காரங்களுக்கோசரம் விரதம் இருக்கிறாங்கங்க. அந்த இடத்துல ஒவ்வொரு பூஜையாக பண்ணிட்டு வர டைமில் இங்கே வந்து அப்பா பார்க்கும் போதே அப்பா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நம்ம அபியோட மாங்கல்யத்தை எடுத்து அப்படியே வந்து பூஜையெல்லாம் பண்ணி நம்ம ராகவ் வந்து அப்படியே நெத்தியில் பொட்டெல்லாம் வச்ச உடனே அப்படியே மனசுக்குள்ளே இருக்கிற அபி வந்து அப்படியே வேறு லெவலில் பறக்குறாங்கங்க. ஏன்னா இதெல்லாம் பண்ணணும், அபிக்கிட்ட ரொம்ப நேசிப்பாக இருக்கணும் ராகவ் வந்துட்டு. இதை தான் நம்ம அபி எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த சைட்லேருந்து ஒரு கொடியும் வராது வச்சு இவங்க ரொம்ப வெறுத்துட்டாங்கங்க. சரின்ட்டு எல்லாம் அப்படியே முடிச்சுட்டு பிறகு சரி போய் எல்லாம் ரெஸ்ட் எடுங்கன்னு போகும்போது அபி உள்ளே போய் உட்காந்து இருக்கிற டைமில் ராகவ் வேகமாக வருவாருங்க. வந்து டோரை சாத்திட்டு அங்கே இருக்கிற ஒரு பழத்தை பிரித்து, இந்தா நீ சாப்பிடு, நீயா நான் நல்லா இருக்கணும், நீயா விரதம் இருக்கிற, எப்படியோ நீ சாப்பிட்டாலே இந்த விரதம் முடிஞ்சு போயிடும், நீ சாப்பிடணும் போது அந்த இடத்துல அப்பா ஒரு வீட்டுக்காருக்கு இவ்வளோ ஃபாஸ்டிங் இருக்கிறாங்கன்னா விட்டு கொடுன்னா விட்டு கொடுத்துருவாங்களா? அப்போ அபி வந்து சொல்லுவாங்க, சரி இன்னைக்கு இந்த ஒரு வாட்டி மட்டும் தானே நான் உங்கள் கூட இருக்க போகிறேன், அதெல்லாம் நான் இருக்கிறேன்னும் போது அதுக்கு ராகவ் வந்து சொல்லுவார், நீ ஒன்றும் என் மேலே கரிசனமோ பாசமெல்லாம் ஒன்றும் காட்ட வேண்டாம், உன்னோட வேலையை பார்த்து நீ கிளம்புமா போதும், உன் கூட வாழ்ந்ததும் உன் கூட இருந்ததுன்னா அப்படியே க அபியை வெறுப்பேற்றுற மாதிரியே ராகவ் பேசுகிறாரு. ஏன்னா ராகவுக்கு வந்து அபியை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ரெண்டு பேரோட காதல் சண்டை இதுதான்.